விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Sivagangai மாவட்டம் மானாமதுரையில் நகராட்சி நிர்வாகத்தின் சீர்கேட்டை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணி, தற்பொழுது அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. மதுரை மானாமதுரையில் நகராட்சி நிர்வாகத்தின் சீர்கேட்டை கண்டித்து அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. அதாவது Sivagangai மாவட்டம் மானாமதுரை நகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் அண்மையில் வந்து சைக்கிள் அதாவது சைக்கிள் ஸ்டாண்டு ஏலம் விடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த ஏலத்தில் பல்வேறு முறைகேடு நடைபெற்றதாகவும் புகார் எழுந்தது. அதே போல நகராட்சியின் சார்பில் வந்து கட்டப்பட்ட கடைகள் ஒதுக்கீடு செய்ததிலும் முறைகேடு நடந்ததாக புகாரானது எழுந்தது. மேலும் வந்து இங்கு கட்டக்கூடிய மானாமதுரை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கட்டக்கூடிய புதிய கட்டிடங்களுக்கு கட்டிட வரைபடம் வழங்குவதில் பல ஆயிரம் கோடி கணக்கில் வந்து லஞ்சம் பெறப்படுவதாகவும் தொடர் புகார்களானது எழுந்து வந்தது. இந்நிலையில் இந்த பிரச்சனைகளை கண்டித்து அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அண்மையில் ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து இன்று வந்து அதன் ஒரு பகுதியாக Sivagangai இது மானாமதுரை நகராட்சி அலுவலகம் எதிரிலேயே அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த கண்டன அதாவது ஆர் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் மற்றும் மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் ஆகியோர் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் குவிந்து சிவ இது மானாமதுரை நகராட்சிக்கு எதிராகவும் இது கோஷங்களை எழுப்பி வருவதுடன் மேலும் வந்து மானாமதுரை மருத்துவமனையில் மருத்துவர்கள் போதிய அளவில் இல்லாமல் நள்ளிரவில் செல்லக்கூடிய நோயாளிகள் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருவதாகவும் அதனை கண்டித்தும் வந்து இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசுக்கு எதிராகவும் அதே போல வந்து முறையாக செயல்படாத மருத்துவத்துறையை எதிர்த்தும் வந்து இந்த கண்டன கோஷங்களானது எழுப்பப்பட்டு வருகிறது. இந்த போராட்டத்தின் மூலம் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கவும் வந்து மாவட்ட மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநில அரசுக்கு வந்து கோரிக்கையானது விடுக்கப்பட்டது.